பெயிண்ட் அடித்து முடிந்ததாக்கா இப்போ வீடியோ எடுக்க போகிறோம், முண்டைக்கே எடுக்க போகிறோம்.
ஆ ஓ, இந்த இவ்வளோ நாள் முட்டை ரெண்டே தான் போனேன்.
வேலைக்கு போனீங்க?
வெங்காயம்
வெங்காயம் எவ்வளோ தருவீங்க? வெங்காயமாய ஆ கிலோ 20 ரூபா.
20 ரூபா கிலோ. கிலோ 20.
அப்போ எத்தனை கிலோ எடுப்பீங்க ஒரு நாளைக்கு?
காயை பொறுத்தது. இது கொஞ்சம் நல்ல காயாக கிடக்கு, ஒரு 100 கிலோ ஆகும்.
இல்லை 2000 ரூபா.
ஓ, இவ்வளோ நாளும் இல்லை. இப்போ நேற்று தான் வந்து கேட்டோலே ரெண்டே தான் போனது.
அப்போ இங்கே பாருங்க, எல்லாம் பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கீங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ எந்த இடமாம்மா இது?
முருகமுத்து சங்கானே தானாக.
முருகமத்தில் கோயிலடி தானாவோட ஒரு என்ன சொல்கிறது, இது தண்ணி நிற்கிற ஏரியா. என்ன தண்ணி மழை காலம்னா இந்த இடம் தண்ணியை தான் இருக்கும்.
ஓ
இங்கே தான் இவாக்கு வந்து ஏன் சாட்டி கொடுக்குறோம்னா, இவா வந்து இப்போ நாங்கள் அகரம் தொடங்கி அகர மரக்கட்டை தொடங்கி அகர மரக்கட்டை தொடங்க முதலே நாங்கள் உதவி செய்ய தொடங்கிட்டோம். அப்படி செய்யக்க இவாண்ட பேரும் வந்து குடுபட்டது. இந்த டொய்லெட் வசதி இல்லைண்டு இவா சரியாக கஷ்டப்படுறா. அவன் அம்மாவோட தான் இருக்கிறா. தனியால் இவா தான் போய் கூலி வேலை இருக்க போகிறவா. இப்போ எங்கே போயிட்டு வாரீங்க?
வேலைக்கு தான் போயிட்டு ஓடியாரன் இடையில விட்டுட்டு.
இடையில அடித்து கூப்பிடுனாங்க. அப்போ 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 ஒரு அகரம் தொடங்க முதல் ஒரு 1.5 வருஷம் செய்துட்டோம். பிறகு அகரம் 1.5 வருஷம் செய்த நாங்களாகும். அப்போ அதுக்கிடையில அந்த வேலை மிஸ் ஆகிட்டு இவாக்கும் வேலை செய்கிறாண்டு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முதல் சொன்னீங்க, கேட்டு நீங்கள் 2.5 வருஷம் இருக்கும்.
ஓ ரெண்டு பேரும்
அப்போ தண்ணி நிற்கிற நேரங்கள் எல்லாம் வந்து வீடியோ எடுத்து நாங்கள். அப்போ ஒரு அண்ணா ஜெர்மன் ட்ராவலர் அவர் தான் சொன்னவர் செய்யுங்கோண்டு முதல் காசு அனுப்பினதில் ஒரே ஒரு ஆள் தான் காசு அனுப்பினார், 20,000 ரூபா அனுப்பினவர். அப்போ அந்த காசுக்கு வேறு யாருக்கள் சேர இல்லை வாண்ட காசு. அப்போ அந்த அவற்ற காசை வேறு உதவிக்கு செய்து போட்டு இந்த இப்படியே வச்சிருந்த நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து கடைசியாக வேலை செய்து முடியலை, வாண்ட வேலை செய்யப்படே இல்லை, அகரமும் மூடியாச்சு. அப்போ நாங்கள் இவா கேட்க இவா என்னென்னா நாங்கள் ஒரு 3 தரம் இந்த நிகழ்ச்சி நடந்து பிறகு 3 இப்போ கிட்டடியில் ஒவ்வொரு இடத்த நான் சந்திக்கிறவா.
ஓ சந்திக்கிறது.
சங்கானைக்கு சந்தைக்கு நான் போனாலும் இந்த அவா விட மாட்டா. தம்பி என்ன மாதிரி எனக்கு கேட்பா, அவன் என்ன செய்யறான்னு தெரியல. சொல்லுங்க அதை.
ஓ, என் கண்ட இடங்கள்லாம் கூப்பிட்டு கேட்குறேன், அண்ணன் தம்பி எனக்கு உதவி செய்யப்பா, நான் அந்த கிராமத்துக்கு எனக்கு ஒரு ஆளுக்கு தான் டொய்லெட் இல்லை, கஷ்டம், நான் வசதியும் இல்லை, அண்டாண்டு உழைச்சி தான் எங்களை சிபிஎம் போகிறது. அப்போ அதில் நான் சந்தையடியிலும் அதிலையும் கண்டு பேருந்து அவர் சரியம்மா நாங்கள் செய்து தாரோம், நான் அவையில் உதவி செய்தால் நாங்கள் செய்து தாரோம்னு சொல்லி பேருந்து ஒரு நல்ல முடிவை எடுத்து சொன்னார். அம்மா உங்களுக்கு செய்து தாரோன்னு சொல்லி அதை விட நான் சந்தோஷப்பட்டு நான் ஏன்னா பக்கத்து வீடுகளெல்லாம் போகிறது, அது நெடுகிலும் போகிறது சரியில்லைன்ட்டு காடுகளுக்கையும் போகிறது. அப்போ இந்த தம்பியை கண்டு தான் கீழே தம்பியை ஆய்க்கிற பண்ணி தம்பியை ஒரு நாள் கண்டு சொன்னேன், அம்மா உங்களுக்கு நாங்கள் ஓகே பண்ணி தாரோம்மான்னு சொல்லி அதுக்கு பிறகு தான் இந்த திட்டத்தை எங்களுக்கு செய்து தந்தது.
என்னடா அதுவும் அப்போ நாங்கள் வேறு இப்போ முடிஞ்சிட்டு தானே இனி உதவி திட்டங்கள் கேட்க இயலாது, அகர மரக்கட்டளை பேரை பாவிக்க இயலாது. அப்போ நாங்கள் யாரை கேட்குறான்னு தெரியலை, வாங்க சொல்லிட்டோம் என்ன செய்கிறேன்டா. அப்போ இது தனிப்பட்ட உதவியை தான் செய்யணுமெண்டு 2-3 பேரை கேட்க பார்த்துனாங்க. அப்புறம் அவையிட்ட இதில் ஆக விஜய் அக்கா நரேனா குடும்பம் ஆஸ்திரேலியாவிலேருந்து அவை தான் இந்த உதவியை செய்ய வர்றதுக்கு முன் வந்தவ. நான் கேட்டேன், நானாக தான் கேட்டேன், அக்கா இப்படி ஒன்று இது கனகாலமாக மிஸ் பண்ணின வேலை கட்டாயம் செய்து கொடுப்பீங்களோன்னு கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி அவள் ஓமாம் பிரச்சனை இல்லை தம்பின்னு காசு அனுப்பிட்டா. அதுக்கு பிறகு 4ஆம் மாதம் அன்னைக்கு 4ஆம் மாதம் தொடக்கத்தில் காசு அனுப்பினவா. 4ஆம் மாதம் 3ஆம் மாதம் கடைசியில் அனுப்பினவா. கிட்டத்தட்ட 5 மாதம் ஆச்சு இந்த வேலை முடிக்க. எனக்கண்டா அக்கா எடுத்தா என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாம போயிட்டு இந்த உள்ள கான்ட்ராக்டர் மேடம் நிற்கினோம். அவைகிட்ட சொல்லி வந்து கிடங்கு கண்டிவினா அது மிஷினரி பழுதாயிரும். மற்றது பிரதான பிரச்சனை வேண்டாம். இங்கே பாருங்க, முழுக்க கல் நிலம்.
ஓ கல்
எத்தனை நாள் கிடங்கு வெட்டினவே?
ஒரு 10-15 நாள் இருக்கும் போல.
10-15 நாள் வெட்டினவே. ஆனால் 2 மாதமாச்சு எது வெட்டினவேன்னு நினைக்கிறேன். ஏன்னாண்டா மிஷின் பழுதாயிரும், வேலையாக்கள் இருக்க மாட்டேனோம், அப்படி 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 செய்து ஒரு மாதிரி கிடங்க வெட்டி போட்டினான். பிறகு அப்படியே வேறு மேசன்கிட்ட கொடுத்து அவரும் வந்து செய்து செய்து சில சில வேலைகள் பெண்டிங் ஆன. அப்புறம் கதவு பூட்ட லேட் ஆனது. கதவு பூட்டினா பிறகு என்னென்னா அந்த ட்ரில் பண்ணிக்க அந்த முன்னான் இது வெடிச்சிருந்தது. வீடியோ ஆட் பண்ணுறேன், ஆட் பண்ணி விடுறேன். அப்போ அதை ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்பியிருந்தேன் நாங்கள் அந்த குரூப்பில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்புறம் அது பூசுறதுக்கு ஒரு கிழமை ஆகிட்டது. அது பூசினா பிறகு திருப்பி இப்போ பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அவையல் பிஸியானதில் எங்களோட பழைய அகர மெம்பர்ஸ் தான் செய்யணும். அப்படி அவ்வளோ காலம் எடுத்து கிட்டத்தட்ட 5 மாதம் இதில் செய்த முதல் டொய்லெட். நார்மலாக அங்கே ஒரு ஆள் எட்டி பார்த்துச்சிருக்குது. நார்மலாக ஒரு மாதத்தில் செய்துடுவோம். பிரதான காரணம் இதுக்கு கல்லும் இருந்தது, மழையும் இடையில ஒருக்கா வந்ததாக்கும் என்ன செய்து கொண்டு கேட்க.
ஓ ஓ
அப்படித்தான். வேறு என்ன சொல்லணும்? இதில் இதில் இது இது இந்த இதுக்கு பக்கத்தில் நிலா முன்பள்ளி இருக்குது. அதுக்கும் கட்டாயம் இப்போ கடைசியாக அந்த ஒரு அக்கா உதவி செய்வாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓ
உங்களுக்கு வேறு உதவியெல்லாம் நாங்கள் செய்யலையோ? முந்தி சாமான்கள் ஒன்றும் தெரியலையோ?
இல்லை இல்லை. ஆ ஒரு அங்கே அந்த ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு அந்த.
அப்போ ஜிஎஸ்ஸும் அடித்து கேட்டவா?
ஓ அங்கே அங்கே நீங்கள் தந்துறீங்க நீங்கள்.
அப்போ ஒரு மாதிரி முடிஞ்சுதானே? அப்போ என்ன அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த உதவி செய்த அக்கா அண்ணா ஆஸ்திரேலியாவிலேருந்து செய்தவ.
நன்றியை செய்த உதவிக்கு
அவ்வளோதான் சொல்லிட்டீங்க. சின்னண்ணா சொல்லிப்பட்ட நன்றியை. சரி, நாங்கள் இனி போய் டொய்லெட்டை பார்ப்போம்.
காலம் செஞ்சதுக்கு எங்களுக்கு நன்றி செய்ததுக்கு அந்த அம்மாக்கும் தம்பிக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
ஆமாம், Okay okay. இங்கே பாருங்க, இதுதான் பெரிய அகலமான ரூம், 5 அடி 4 அடி. இங்கே பாருங்க இந்த அகலம் உண்டு. என்ன நில் இங்கே எப்படிங்க நான் நிற்கிறேன்னு அப்போ தான் போலாங்க. பாருங்க, நான் 6 அடி, ஓ 6 அடி என்ன? 6 அடி ரூம் என்ன அடினும்? ஓ 5 காரு, 4 காருன்னு நினச்சிட்டேன். சரி சரி, 5 காரு. பிட் வந்து நல்ல ஆழமாக தான் பட்டினேன். கல் இருந்தாலும் அந்த சொன்ன அளவுக்கே வெட்டினாங்க. தெரியுதானே உங்களுக்கு?
ஓ ஓ
இப்போ டீம் எல்லாம் மூடி கட்டியாச்சு. பெயிண்ட் அடிபடு கொண்டு இருக்குது. இப்போ பெயிண்ட் வந்து தாங்க இருக்கும். இப்போ உள்ள அடிபடுது பெயிண்ட். இந்த உள்ள காட்டு அடிபட நெப்பிங்களை யாரும் பார்க்குறார்கள். சும்மா டாய்லெட்டை கட்டாமல் செய்து மெதுவாக கீழே இதை காட்டுவோம். ஓகே, இன்னும் பாவிக்க தொடங்கல. இதை நீங்கள் எடுங்க அக்காவுக்கு. சரி, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ அகரம் முடிக்க ரிக்வெஸ்ட் பண்ணி இப்போ 6-7 மாதம் ஆயிடுச்சு. நேற்று தான் அந்த அக்கௌண்டன்ட் எடுத்தவன் டேக்ஸ் பே பண்ணணும்னு சொன்னேன். அதையும் சொல்லி விடுறேன் வீடியோவில். 1,40,000லேருந்து 1,60,000 ரூபா மட்டும் பெறும் ஆமாண்டு. எப்படி கட்ட போகிறோமோ தெரியாது, பார்ப்போம். அடுத்த விஜயக்காக நிறைய தான் மிக்க நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த அவை வந்து தொடர்ந்து செய்ய விரும்பினா. ஆனால் நாங்கள் வந்து இதுக்குள்ள மினக்கட்டால் ஒன்றும் செய்யலை. அதுன்ற மாதிரி மனலில் வந்துட்டுது. ஒரு மாதிரி எங்கிட்ட கடைசி ஆசையாக இதை கேட்டுனாங்க. இந்த அவா கேட்டது மற்றது சொல்லி போட்டு செய்யக்கூடாது, செய்யாமல் இருக்கக்கூடாதுன்ற காரணத்துக்காண்டி தான். ஸோ இது அது வேறு என்னம்மா சொல்ல போகிறீங்க?
அதான் எனக்கு இந்த திட்டத்தை உங்களையும் நான் போகிற இடம் வார இடமெல்லாம் மறைச்சி மறைச்சி கேட்டு இந்த திட்டத்தை அந்த அம்மாவிடமும் தம்பி மூலமாக எங்களுக்கு செய்த உதவிக்கும் நான் மறக்க முடியும்.
அப்போ என்ன மாதிரி வேலைக்கு போகிறீங்க?
கூலி வேலை
இன்றைக்கி என்ன போய் செய்த நீங்கள்? கூலி வேலைண்டா எவ்வளோ சம்பளம் தருவீனம்?
இப்போ இந்த புல் வளர்கள் பிடுங்குறாண்டா 1200 ரூபா தருவினோம்.
இப்போ 1200. முந்தி என்ன குறை வேணும்?
காலம்புற போய் அதுவும் கொண்டு வரதே 1000 ரூபாயே பத்தாது சந்தைக்கு போனால்.
600 700. அது தெரியும். இப்போ பொதுவாக எங்கட வீட்டுக்கு 1,00,000 ரூபா செலவுக்கு தேவை.
இப்போ இந்த வெங்காயம் ஆச்சரண்டா தான் கொஞ்சம் கூட கிடைக்கும்.
ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவு வேணும் உங்களுக்கு வீட்டுக்கு எல்லாத்தையும் சேர்த்து?
யாருக்கு ரெண்டு நேரம் சாப்பாடு 1500 ரூபாய்க்குள்ளே வரும், உள்ளுக்குள்ளே வரும்.
ஒரு நாளைக்கு 1500 ரூபா வேணும்.
அதுக்கு இப்போ காலைல இந்த காலம்புற சாப்பாடு இடியப்பம் அது இது ரெண்டு வேண்டி கொடுக்குறோம் பள்ளிக்கூடக்காரிக்கு மகளுக்கு.
ஆ,
அப்போ அதில் ஒரு 400 ரூபா முடியும்.
ஒரு ஆள் படிக்கிறாவா?
மகள் படிக்கிறான்.
ஆ, அதான் சரி, மாலை படிக்கிறதா. ஒரு நாளைக்கு 1500 ரூபா வேணுமா?
1500 ஆண்டில் இப்போ மெச்சங்கள் பண்ணுறாண்டா மரக்கறி ஏண்டா கொஞ்சம் 1000 ரூபாய்க்கு வேண்டாலும் வேணும்.
இல்லாட்டி 1000 500 ரூபா? அப்போ பாருங்க, 1500 ரூபா, 1200 ரூபா படி பார்த்தாலும் ஒரு 35,000 ரூபா கட்டாயம் தேவை இந்த காலத்தில். ஆ, அது அக்கா சொன்ன காசும் கொடுக்கணும்.
பள்ளிக்கூடத்துக்கு நீ மகளுக்கு அந்த காசு இந்த காசுன்னு பெறுவா.
ஓ,
இப்போ நேற்றும் 1000 ரூபா பண்ணிக்கணும் என்ன கட்டிட காசு அந்த மாத வரியத்தில் ஒருக்கா கட்டணும்.
ஓ, இப்போ இது வந்து உங்களுக்கு பிள்ளை படிக்கிறதுக்கோ என்னங்க விஜய் அக்கா நிறைய என்ன தந்தவ 1 2 3 4 5 25,000 ரூபா அதில் இருக்குது. அப்படிங்க. அதுக்கு மேலே சொல்ல வேணும்னா சொல்லுங்க.
நன்றி அம்மா, நீங்கள் செய்த உதவிக்கு நான் மிக்க நன்றி, மறக்க மாட்டேனம்மா.
அந்த அம்மாவுக்கு
இந்த
பிள்ளைங்க படிப்புக்கு
டொய்லெட்டு நினைவை உங்களை தான், உங்களையும் வேறையும் தான் நினைப்பேன்.
என்ன நினைக்கிறது விலை
இல்லை, உங்களை பிடிச்சதுலாம் நீங்கள் அவைகளோட கதைச்சி எனக்கு தொடர்பு கொண்டு இந்த உதவியை செய்து தந்ததுக்கு.
ஆ
மகள் படிக்கிறா 11ஆம் ஆண்டு. மகனுக்கும் கொஞ்சம் அவருக்கு நல்ல மாதிரி இருப்பார். பேருந்து இருந்துட்டு இருந்துட்டு இப்படி வந்தவொடனே கண் முன் தெரியாமல் கண்டபடியும் அடித்து காயப்படுத்துவார்.
ஆ சொன்னீங்க.
அதுதான் பிரச்சனைம்மா.
நடந்தா போகிற நீங்கள் உங்கள் வயலுக்கு?
இப்போ அவங்க தொட்டிலிருந்து நடந்து தான் போகிறோம்.
ஆ, தொட்டிலடி ஒரு 4-5 கிலோமீட்டர் வரும், 4 கிலோமீட்டர் வரும்.
ஓ ஓ வெறும் ஓடி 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 தான் வந்தது.
வேர்த்து விறுவிறுத்து வந்து இனி கண்டா கேட்பீங்களோ ஏதாவது? இல்லை தானே?
எனக்கு இந்த திட்டத்தை தந்ததுக்கே பெரிய நன்றி செலுத்தணும்.
சரி, வேறு என்ன? காணொலியை நிறைவு பெறுவோம். விஜயக்கா நிறைய நன்றி.
நானும் அவாவுக்கு நன்றி செலுத்துவேன்.
உதவிகள் எல்லாத்துக்கும் நன்றி எல்லாருக்கும். இனி இல்லைத்தானே எல்லாம். சரி, ஓகே. ஓடிட்டார் உள்ள அவர் அடிக்கிறவர் எடுப்போம்னா. சரி, ஓகே, பாய் எல்லாருக்கும். இப்போ இதுக்கு என்ன செய்கிறதா யோசிச்சிருக்கிறீங்க?
இந்த
இப்போ தான் சொல்கிறீங்க.
அதான் இந்த இதில் ஓடுக்கு எல்லாம் மழை நேரங்களில் இருக்கையில் அதுவும் மேல் தகரம் எல்லாம் முடிச்சு போய் கிடக்கு.
சரி, இதை வேணுங்க. அப்போ பிரியோசனம் தானே.
அதான் தகரத்தை பண்ணி கொடுங்கன்னு பார்க்குறேன்.
இது இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை எங்களுக்கு. இது அவாவே செய்ய போகிறான்.
ஆ
ம், சரி சரி, அக்கா தந்த காசுக்கா.
அதான் நீங்கள் அந்த காசுக்கு. ஆ.
சரி, என்ன?